ஆனா உழுது போட்டேன் ஆட்டுரமும் நானும் போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனு கூட நெல்லுமே விளையவும் இல்லை.
ஆள உழுது போட்ட ஆட்டு உறவு நல்லா போட்டா காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட மிஞ்சவும் இல்லை.
பட்ட கடனு கூட கால் பணமும் மிஞ்சவும் இல்லை. ஆனா உழுது போட்டேன் ஆட்டுரமும் நானும் போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனு கூட நெல்லுமே விளையவும் இல்லை.
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி உழுக ரெண்டு மாடு வாங்கி
ஒண்ணு கொண்டு கடனை வாங்கி முழுக ரெண்டு மாடு வாங்கி
வட்டி கடை கட்டும் முன்னே நெல்லு விளையல. நம்ம சட்டி முட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில், நம்மளோட சட்டி சாமானெல்லாம் வட்டி கடையில.
ஆக முழுது போட்டேன் ஆட்டு உரமும் நானும் போட்டேன். காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனு கூட நல்லுமே விளையவும் இல்லை.
மூத்த உள்ள வயசுக்கு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசு வந்து மூணு நாலு வருஷமாச்சு.
என்ன செத்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு, என்ன செத்து குடும்பத்தில ஏழெட்டு ஆச்சு. என் பெஞ்சாதிக்கு கட்டுப்பாடு பண்ணாம போச்சு, குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டி பண்ணாம போச்சு.
அரசாங்கம் போக ஐநூறு ரூபாய் லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோடு வாங்க அஞ்சூறு லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க ரோடு போக ஐநூறு ரூபாய் லஞ்சம் தந்தேன்.
ஆறேழு மாதம் கழிச்சு ஆயிரம் தந்தாங்க. ஆறேழு மாதங்கள் ஆயிரம் தந்தாங்க. அட அதுல கூட ஐம்பது ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க. சண்டங்க அதுல கூட ஐம்பது ரூபாய புடிச்சுக்கிட்டாங்க. மந்திரிக்கு தலைவலியா மதிய உணவு உண்ணவில்லையா?
மந்திரிக்கு தலைவலியா, மந்திரிக்கு ஏமாத்திய உணவு உள்ளாரையா
என்று ஒரு பேப்பரில தலைப்பு செய்திங்க. இன்னைக்கு என்று ஒரு பேப்பரில் தலைப்பு செய்திங்க. நம்ம பட்டினிய போக்க வேற வழியும் இல்லைங்க. ஏழைகளின் பட்டினிய போக்க வேற வழியும் இல்லைங்க.
ஆனா முழுது போட்டேன், ஆட்டு உரமும் நானும் போட்டேன். காலத்தில பருவம் மழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை கூட நெல்லுமே விளையவும் இல்லை.
அந்த கட்சி இந்த கட்சி ஆயிரம் ஆயிரம் கட்சி இருக்கு.
அந்த கட்சி இந்த கட்சின்னு ஆயிரம் கட்சிகள் இங்கு இருக்கு.
எந்த கட்சி வந்து நமக்கு என்ன செய்ய போறாங்க?
எந்த கட்சி வந்தாலும் நமக்கு என்ன செய்யறாங்க?
எந்த கட்சி வந்து நமக்கு என்ன செய்ய போறாங்க? நம்ம பட்டினிய போக்க வேற வழியும் இல்லைங்க. அதுக்கு
ஆனா முழுது போட்டேன், அடிபுறமும் நானா போட்டேன்.
காலத்துல பருவமழை பெய்யவும் இல்லை, பட்ட கடனை தீர்க்க கால்படி கூட எங்கவும் இல்லை.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா.
குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா. இதில் கொள்ளையடிப்பது வல்லமை காட்டும் திருட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா. இருக்கும் அறிவை மடமை மூடிய இருட்டு உலகமடா. வாழ்வில் எந்த நேரமும் சண்டை போயாத முரட்டு உலகமடா. தம்பி தெரிந்து நடந்து கொள்ளடா, இதயம் இருந்த மருந்து சொல்லடா. குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா.
வாங்க சாமி.
வாங்க.
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
தேவலோகத்துல இருந்து வரேன்.
தே தேவலம்டா மேலூர்ல இருந்து.
தேவலோகம் மேலூர், மேலூர்ல இருந்து வரேன்.
மேலூர்ண்டா ஒரு முனியாண்டி மயனா?
ஏய் ஏடா கிறுக்கு போல வந்தோட முனியாண்டி மேன காளிப்பு மேனங்கிற முனியாண்டி மேன கிடையாதியா.
ஆ ஆ
நாங்கெல்லாம் தேவர்கள்.
அப்ப நாங்கெல்லாம் ராவுத்தர்களா?
அண்டசம் உப்பிசம் சராயிசம் சூரியன் நாலு வகை தேவர்கள் வழியில வந்தவங்க நாங்க.
அப்படிங்களா?
ஆமா, மேலூர்ல இருந்து பூலோகத்துக்கு வர்றேன்.
மேலூர்ல இருந்து இங்க
மேலோகத்தை சுருக்குனா பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
மேலூர். ஏய் போடா கிறுக்கு போட, பூ லோகம் தான் சொல்ல முடியும்.
அங்கிருந்து இங்க வந்திருக்கே.
ஆமா, நீங்க தான் ஸ்கார்பியோ பொலிரோ
குட்டி யானையா சேராட்டவா?
ஆ
பழமையான அம்பாசிடர் வாகனம் வச்சிருக்கீங்க. நாங்க வருவதும் போவதும் யாருக்குமே தெரியாதியா. ககன மார்க்கமாக வந்துட்டு இருக்கோம்.
ககனம்.
ஆமா,
ககனம் என்றால் சித்துக்கள் கட்டவரா?
அனிமா மகிமா கரிமா லகிமா பிராப்தி பிரகாமியம் ஈசத்துவம் மசும அஷ்டமா சித்துக்களை கற்றவர்கள் நாங்க. என்ன தண்ணியில நடப்போம்,
ஓ, எட்டு வகை சித்துக்களை கற்றவர்.
அதே போல நாடு விட்டு நாடு தாண்டுவோம்.
கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க.
தண்ணி மேல நடப்பைய, நெருப்பை குடிப்பைய, கூடு விட்டு கூடு வாய்விய, வீடு விட்டு
நடப்போம். ஆமா, கூடு பாய். வீடு விட்டு வீடு தாண்ட மாட்டோம், நாடு விட்டு நாடு தாண்டுவோம்.
ஆடு.
சிறுச பெருசாக்குவோம், பெருசாக்குவோம்.
சரி சார், கொஞ்சம் பெருசாக்குங்களேன் அந்த மணிமேகலைக்கு.
எத ஏண்டா போடா கிறுக்கு போல. எதை சொல்றேன்? ஆர்வத்தை அன்பை பெருக்கலாம், மனசை பெருக்கலாம், அந்த தன்மையை கொடுக்குறது.
உங்க பேர் என்ன?
நாரத நாரத மகரிஷி.
நார மகரிஷி.
ஆமா, கலகம் பண்றது.
உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கிற ஊர்ல சண்டை இழுத்து விடுறது.
அது சண்டை இழுக்கிற கிடையாது. நீங்க கல் எடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் சொல்ல எடுத்து கலகம் பண்றாள். நீங்க கம்பெடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் தெம்பெடுத்து கலகம் பண்றாள். நீங்க அருவா எடுத்து கலகம் பண்ணுவீங்க, நான் அறிவால் எடுத்து கலகம் பண்ணுவேன். உங்க கலகம் காவல்துறையில முடியும், எங்க கலகம் இதுல நன்மையில முடியுமையா?
வணக்கம்யா.
ம் ம்
என்னையா என்ன வேணும்? உங்களுக்கு என்ன வேணுமா? என்ன
கத்தி எடுத்து கலகம்னா,
நான் புத்தி எடுத்து கலகம் பண்றாள், நான் அறிவால் எடுத்து கலகம் பண்றாள், நான் தெம்பெடுத்து கலகம் பண்றாள், சொல்ல எடுத்து கலகம் பண்றாள்.
அருவாள் எடுத்து கலகம்னா, கம்பெடுத்து சண்டை ஓட்டா, கல்லெடுத்து சண்டை ஓட்டா. அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
அது எப்படி ஊனா சோனா போனானா என்ன அர்த்தம்?
அஞ்செழுத்து மந்திரம்.
அது எப்படி?
ஊனாண்டா உலகம், சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம்,
சரி, ஆ ஆ
தோணாண்டா தொண்டன்.
உண்மை.
உலகம் சுற்றும் பொது நலம்.
தொண்டன்
அதே போல உங்களை பார்த்தாலும் ஒரு மூணா பூனா மாதிரி தெரியுது.
இந்தா வந்துட்டாங்கல்ல, வந்தா என் மருமை மூணா புண்ணா மாட்டா.
ஏய் ஏண்டா இந்த இடத்துல ஒரு முக்கியமான புள்ளின்னு நான் சுருக்கமா சொன்னேன்.
ஆறு உங்களை ஆட்சி விடுவேன்.
அது ஏன்டா நாங்க போறா அதெல்லாம் நாங்க செஞ்சு முடிச்சுல.
ஊனா பூனாண்டா
முக்கியமான புள்ளின்னு சுருக்கமா சொல்லிட்டா தெங்கடப்பல புள்ளி இந்த இடத்துக்கு.
முக்கியமான
அப்பா இப்பதான் சாமியை உசுரே வந்திருக்கு.
சரி, ஆ ஆ சரி, ஆ கேனா பூனா என்ன?
உங்களை கூட சொன்னாங்க அவரு மச்சான் யூடியூப்பு, நீங்க ஒரு கேனா பூனான்னு. கேனா பூனாண்டா கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க.
ஆ கேட்டு புரிஞ்சு பேசுறேன்னா சரி இருக்கட்டும்.
சரி நல்ல கலகம் பண்றதுக்கான வந்துருக்கு.
ஆமா, நற்கலகம் பண்ண வந்திருக்கேன்.
உங்க அப்பா வேற என்ன?
பிரமணியா?
பெருமை மயனா.
போடா லூசு போட. பிரமண்டாங்க அப்பா.
அப்படியா?
ஆமாடா, கலை எங்க படைக்கிறது நால்வகை யோனி.
உங்க அப்பாவுக்கு தொழில் நான் மகன் நோனியா?
டேய், அதை போய் எதுக்கு நேரத்துல வாயில வைக்கிற?
ஆ ஆ
நால்வகை யோனியா? நால்வகை யோனி, எழுவகை தோற்றம், எண்பத்தி நான்கு லட்சம் சிவராசி, தேவர்கள் பதினான்கு லட்சம், மானிடர் ஒன்பது லட்சம், நீர்வாழ்விட பத்து லட்சம், நடப்பட பத்து லட்சம், பரப்பட பத்து லட்சம், தாவரங்கள் இருபது லட்சம், எண்பத்தி நான்கு லட்சம் சீவராசி படைக்கிறார். விண்ணப்படைச்சது எங்க பாதையா?
நான் கேட்க முன்னாடி சொல்லிட்டேன்.
சரி சரி, எங்கப்பாயா?
மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது, புல்லுக்கு எத்தனை அறிவு?
எங்கப்பா? மரத்துக்கு ஒரு அறிவு, புழு பூச்சி.
நான் கேட்டது புல்லுக்கு.
அதான் புல்லு பூ அதான் மரத்துக்கு ஒரு அறிவு, புழு பூச்சிக்கு ரெண்டு அறிவுன்னு சொன்னாங்க.
தாவரங்களுக்கு ஒரு அறிவு, புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீன் இனத்துக்கு பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, மனிதங்களுக்கு, உங்களுக்கு, தெய்வங்களுக்கு எட்டறிவு.
மூணு அறிவு. நான்கறிவு, அஞ்சறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டறிவு. ஆறறிவு என்ன? அருளறிவு, மருளறிவு, பொருளறிவு, நுண்ணறிவு, சிற்றறிவு, பகுத்தறிவு. ஆறு. இந்த பாதையில தான் போகணும், இவங்களோட தான் சேரணும், இதைத்தான் சாப்பிடணும் வகுத்து கொடுப்பது பகுத்தறிவு.
அருமையான வழக்கம் சொல்றியே.
சரி,
இன்னைக்கு இந்த மாசம் என்ன மாசம்?
இந்த மாசம் சித்திரை மாசம் தான் முடியல.
சித்திரை மாசம். சித்திரை மாசத்துக்கு மதுரைக்கு என்ன பெருமை?
அழகர் இறங்குவது பெருமை.
ஆத்துல அழகு பெருமை.
அதான் எட்டி நடை போட்டு இறை தின்னா குதிரை ஏறி இதய மூடா மனிதன் ஏறி வர பட்டுடுத்தி பட்டணம் வந்தது யாருன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் சித்திரை மாதம் கதை.
மதுரைக்கு பெருமை இல்லை, நம்மளுக்கு ஒரு தீபாவளி வந்திருக்கு.
ஆமா ஆமா
மதுரைக்கு ரெண்டு தீபாவளி.
ஆமா
இந்த சித்திரை மாசத்துல ஆத்துல அழகர் இறங்குவார்ல, என்ன பட்டு உடுத்தி இறங்குவார்?
ஆமா. அது நல்லா கேக்குறது. அப்படி கேக்குறியா? அது வந்து அது காலக்கணக்கு, அதை நான் வந்து பார்க்க முடியாது. நல்ல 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 மனசுபடியே பச்சைப்பட்டு கொடுத்துட்டோம்.
அப்படியா?
ஆமா.
இருக்கட்டும்.
ஆ ஆ
அப்ப ஆத்துல அழகர் இறங்குறார்ல, அந்த அழகர் இறங்கையில தண்ணி வைகை ஆத்துல தானே இறங்குவார்.
சரி. ஆ ஆ ஆமா.
வைகை என்று இதுக்கு பேர் வந்துச்சு.
சிவபெருமான அன்னைக்கு பார்வதி திருமணம் நடந்ததுல குண்டோதரன் திருமணத்துல சாப்பிட்டு தண்ணி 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 நான் தாகமா எடுத்தேன். சிவன் சொல்லும்போது வைடா கை என்றார். குண்டோதரன் வச்சதுனால வைகைன்னு வந்துச்சு, நதி உருவானது.
வை ஹை வை ஹை வை என்று பேர்.
கை. ஆமா, கை. ம் ஆமா. இந்த நதிக்கு ஒரு சிறப்பு என்ன, எல்லா நதியும் என்ன செய்யும்? கடல் நேரடியா போயும்.
எல்லாம் கடல்ல போய் சேரும்.
இது மட்டும் ராமநாதபுரம் பெரிய கம்மாயில போய் சேரும்.
எந்த ஊருக்கம்மா?
ராமநாதபுரம் பெரிய கம்மான்னு சொல்லுவாங்க. ஆர் எஸ் மங்கல கம்மாய் சொல்றியா? ம்.
இல்ல இல்ல, உங்ககிட்ட கேட்டு தெரியும்.
கம்மாயிலிருந்து போய் திருப்பி போய் ஆர் எஸ் மங்கல கம்மாய்க்கு போய் வடமுறையா பார்க்கணும்.
ஆமா, ஆர் எஸ் மங்கலம்னு என்ன சொல்லிக்கிட்டாங்க, ராச சூரிய மங்கலம்.
ஆமா,
ம்
ராஜ ராசியமங்கலம் சொல்லி தான் வந்துச்சு. சரி.
இருக்கட்டும் சாமி, உங்களை பத்தி விசாரிச்சுட்டேன், என்னை பத்தி விசாரிக்கணும்ல.
ஆ ஆமா ஆமா. உங்க அப்பா பேர் என்னையா?
எங்க அப்பா பேர் நம்பிராஜன், நம் எங்க அம்மா பேர் நங்கை மோகினி.
உங்க அம்மா பேரு? உன் கூட பிறந்த எத்தனை பேரியா?
எனக்கு மேல மூணு, கீழே மூணு.
உனக்கு மேல மூத்தவங்க மூணு பேர், இளையவங்க மூணு பேர்.
ஆமா. ஆ உங்க அம்மா வேற என்ன சொன்னீங்க?
தம்பியுடைய எங்க அம்மா உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு, உயிர் எழுத்து இருநூத்தி பதினாறு, ஆயுத எழுத்து ஒண்ணு, இருநூத்தி நாற்பத்து ஏழு எழுத்துக்கு சொந்தக்காரி சொல்லுக்கரசி கலைமகளியா எங்க அம்மா.
ஆ
களவாணி மயனா
டேய் போடா கிறுக்கு போட, கலைமகள் சொல்லுக்கரசி உன் வாயில இருக்கா?
தமிழ் செல்வி அப்படிங்களா?
தமிழ்ச்செல்வி. ஆமா.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொருளாசை மூணு வெறுத்துட்டேன்.
மூணுமே இல்லை,
இல்ல இல்ல இல்ல. ம் ஆசை இல்ல,
சுத்தமா மூணுமே இல்லையா?
ஆசை இல்லையா?
ஆசை இல்லை.
ஆமா.
முற்பிறவில ஏதாவது கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு திருமணம் ஆயிடுச்சான்னு ஆர்வமா கேக்குறீங்க. எனக்கு மூன்று வகையான பிறப்பு. ஒண்ணு கந்தர் உலகத்துல ஒவ்வொருக்கு ரெண்டு பிறந்தேன். இரண்டாவது தருமிலன் கலாவதிங்கிற ஏகால் வீட்டுல ஒரு பிள்ளையா பிறந்தேன். ஒரு பிறவி தெய்வ பிறவி, ஒரு பிறவில பிரபவ உப சுக்குல பிரமதுத பிரசுபத்தி ஆங்கிரிச ஸ்ரீமுக பவ யுவ தாத் ஈஸ்வர வகுதானி பிரமதி விக்ரமசு சித்திரமான அறுபது ரூபாய் பத்து சாய்மலைக்கு படிக்கட்டா கொடுத்துட்டேன்.
அறுபது இல்லை, ஐம்பத்தி ரெண்டு பொண்டாட்டி பேரை சொல்லுங்க.
ஆமா, பொண்டாட்டிய ஒரு முறையில திருமணம் முடிச்சேன். ஒரு ஒரு பிறவில ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளா? காளியம்மா, கருப்பாயி, பஞ்சாட்சரம், முனியம்மா, முருகவள்ளி, முத்துல நானினும் பூலோகத்துல சொல்லாமையா?
விளக்கமா தலை அடிப்பாங்க.
டேய், ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் கேக்குறீங்களா?
பொண்டாட்டி பேரை சொல்லுங்க.
சரி. அலம்புசா, அபரிசா, நதனி, ரம்மியை, இந்துலேகா, அனுசாதேவி, வந்தசேனா, வாசிகா, அபடவாசினி, வைசாசி, தேசிகா, குந்தலதேவி, தர்மபர்தினி, மதலசா, பிரியமதை, ஸ்மிருதி, சுவேதனை, சிவபிரகாசினி, பதுமரகை, பிருகலை, சலசா, சைவகந்தியை, சைலசா, தேவமந்திரவந்தை, செந்திசேனா, திருலோகதலகா, வாயாபதி, சுதாமதி, நிவேகிதா, ருக்மரேகா, பிரதிமதி, பிரதியை, மேனசா, விவரேகா, பிந்துமாலினி, பஞ்சுசியை, பிரதனா, பிரமத்வரை, மத்தியை, நிரஞ்சனா, மகாஸ்வதை, பார்வதி, சுப்ரதிவிகா, தன்னின் மாலினி, வித்தின் மாலினி, சுபனா, பபுத்திகா, சார்லோசனா, பிரபா, தமயந்தி, கந்தரியா, திருவேகமணி உட்பட எண்பத்தி ரெண்டு பொண்டாட்டி. இருக்கட்டும், பரவாயில்ல.
அருமையான இருக்கு இருக்கட்டும்.
மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்பு இருக்காங்க. சரி, சிறப்பு இருக்கு.
உங்களை பத்தி விசாரிச்சுக்கிட்டேன்.
ஆமா, உங்க அப்பாவா உங்க இப்ப பெண்கள் யாரு யாருக்கா?
ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ரெண்டு பேர் இருக்காங்களா? அவங்கள பாக்கணுமே, ஆசீர்வாதம் கொடுக்கணுமே.
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்னும் ஒருத்தி நான் கூட வந்திருக்க பிறந்தவன்.
ஒண்ணு யாரு? உண்மை குப்பையில் நடக்கிற கொட்டாச்சி கூட கிடக்கு.
ஒண்ணு கோர்த்துக்கிட்டு கிடக்கு.
இந்த வயசுல வேணும். இப்ப அவர்களை அழைச்சிட்டு வந்தா நான் ஆசீர்வாதம் கொடுக்கலாம்னு பாக்குறேனையா.
கூப்பிடவா?
ஆஹ் அழைச்சிட்டு வா.
யாழ கூப்பிடுறேன்.
ஆ
அம்மா.
முத்து நகையே முழு நிலவே கொத்து விளக்கே கொடி மலரே, கண்ணிரண்டு மயங்கிட கன்னிமையில் உறங்கி நான் தான் பார்க்க தாய் போல் காத்து. முத்து நகையே முழு நிலவே கொத்து விளக்கே கொடி மலரே, உன்னை பார்த்து ஆசைப்பட்டேன், அத பார்த்து சொல்லி புட்டேன். நீயும் தொட நானும் தொட நாலு மது கூச்சமிட நீ போல ஒட்டி அனுப்பே. இந்த காதல் பொல்லாதது, ஒரு காவல் இல்லாதது. ஊரக்காட்டில் வஞ்சிமார் ஒத்தையில நிற்கும் போது ஒரே போல பொத்தி அணைப்பே. ஆ ஏழு நாளாச்சு விழி மூடி அடியாத்தாடி அம்மாடி உனை தேடி, நீதானே மானே என் இளம் ஜோடி என்று நீங்காது என்று என் உயிர் நாடி நித்தம் தவித்தேன் நீ வரும் வரைக்கும். முத்து நகையே
முழு நிலவே
குத்து விளக்கே கொடி மலரே, புள்ளிமானு பெண்ணானதா கெண்ட மீனு கண்ணானதா, பூ முடிச்சு பொட்டு வச்சு புன்னகையில் தெளிச்சு பக்கம் ஒரு சொர்க்கம் வருதா. அடவாயா கையத்தோட பள்ளி பாடம் கத்துக்கொடு, ஆவணியில் பூக்கொடைஞ்சு தாவணிய போத்திக்கிட்டு என்ன பொண்ணு ஆசை வீடுதா. ஆவாரம் பூவாக இருப்பேனா ஒன்னோ சாக வைக்காம விடுவேனா. தேனாரும் பாலாரும் கலந்தாச்சு அன்பு நாளாக நாளாக வளர்ந்தாச்சு. என்ன படத்தமா நீ துணை வரத்தான். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே, இன்னும் பல பிறவிகள் நம்முடைய உறவில் வாழும் தொடர்ந்தது எந்த நாளும் வளர்கிறேன். முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே. எதுக்கே கூப்பிட்ட?
நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு,
என்ன தூக்க?
அந்த என்ன எதுக்கு உங்ககிட்ட வந்தேன்னு தெரியுமா? ஒருத்தனை சந்திச்சேன், அந்த டேப்புல பைப்பரை போட்டிருக்கேன், இன்னமே நாடகத்துக்கு வராதடா அப்படின்னு சொல்லிட்டேன். ஆமா. நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்காரு, பிரம்மா போட்டு குத்துறவர்.
எவரு அவரை போட்டு குத்துறவரு இங்க யாரை போட்டு குத்த வந்தாரு?
பிரம்மபுத்திரரு.
கூப்பிடுங்க.
வாங்க சாமி, பூஜை ராசி.
மதுரை வந்த புதுசுல நானும் அப்படித்தான் நினைச்சேன் பேரை. அது அவங்க சாமி பேரா, அப்புறம்தான் தெரியும். அது நம்மளுக்கு தெரியுமா என்னடா இப்படி இல்லாம பேர் வைப்பாங்கன்னு மதுரை வந்த புதுசுல
நம்ம ரெண்டு பேர்த்தையும் நம்ம ரெண்டு பேர்த்தையும் காசை வெட்டி போட்டுருவேன்.
பாருங்கள் சாமி, இளங்கை நாடி வந்து இந்த இடத்துல அறுபது வீடு உணவளிச்சிருப்பான். வந்திருப்பாரு காட்டுக்குள்ள. எங்க காட்டுவாசி முறைப்படி தாங்கள் வரவேற்பு. ஹே ரசாவே உன் ரசாத்தி, ஹே ரசாவே உன் ரசா, மெத்தையிட்ட தத்தை என்னவோ. சின்ன விழி பாரு மின்ன மின்ன சொன்னதொரு சேதி என்ன என்ன, முத்து நவரத்தினங்கள் புன்னகையில் சொல்லிக்க ராசாதி மெத்தையிட்ட தத்தை என்னவோ. பாடும் குயில பஞ்சவர்ண கிளிய ஜோடி சேர்த்தால் என்ன, ஆடு ரதத்தை அச்சடிச்ச படத்தை கூட சேர்த்தால் என்ன. ஏ ராஜா வானிலா, ராஜா வானிலா, பூவை நானும் பூ போல் சிரிக்க மாலையிட வந்த மயக்கம்.
போன வரைக்கும் இந்த வரைக்கும்
ஏ ராசாவே வா ராசாத்தி மெத்தையிட்ட தத்தை என்னவோ. நானும் இருக்க இன்னொருத்தி எதுக்கு என்ன போதாதமா, ஆசை இருக்க அந்த ரங்க இருக்க யாரு கண்ணாதம்மா. மாப்பிஞ்சு கொஞ்சு மாமிஞ்சு வா கொஞ்சு பூவை நானும் பூ போல் சிரிக்க மாலையிட வந்த மயக்கம் அதிகாலை வரை இங்கு இருக்கோ.
ஓட்டிட்டா ஓட்டிட்டா போட்டி போல.
புடிச்சேன்,
சரி,
நீங்க புடிச்சு கொடுங்க, நான் பிடிக்கிறேன்.
பல்லாண்டு வாழ்க. நான் புடிச்சு கொடுக்கவா? சரி வா, புடிச்சு விடு. டேய் வெங்கடப்பல அடுத்த சீன்
நீ
நான் புடிச்சு விட்டு நீங்க அடிச்சு விடுங்க.
அதான் அப்படியா? போதும் போதும், மேல வேணாம். இப்ப இவங்க பார்த்த சாஸ்திரம் கொடுத்துட்டேன்.
அப்ப ஏற்கனவே ரெண்டு பேரும் இந்த வேலை பாத்தீங்களா? போதும் போதும் இனி வேணாம்.
முப்பது வருஷமா முப்பது வருஷம் நீ வரல, நீ நாடக உலகத்துக்கே வரல.
ரெண்டு பேரும் இந்த வேலை பாத்தீங்க.
முப்பது வருஷமா நீ மாட்டிருந்துன்னு வை, நாக்கு தள்ளி இருக்கேன்.
அப்போலாம் உங்க பெட்டி வாங்கி சரி இருக்கட்டும்,
நான் தான் நீ வர்றேன்னு ஐயப்பனை உட்கார வச்சுட்டேன்ல.
சரி இருக்கட்டும். இப்ப அடுத்து காவல் இருக்கிறாரு,
வள்ளியம்மா
ஏன் தங்கச்சி அழைச்சிட்டு வந்தா
அழைச்சிட்டு வாங்க, அழைச்சிட்டு வாங்க.
காசை வாங்கிட்டு போயிருவீங்களா? படம் வள்ளிக்கெல்லாம் வள்ளி லப்பு லப்புன்னு இறங்கி ஓட்டு. வள்ளிக்கண்ணே ஒரு ஜன
அதானா? ஒரு சனம் தூங்கிருச்சு, ஊத காத்து அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே அதுவும் ஏனோ புரியலையே.
புருஷனும் தூங்கிருச்சு, ஊது காத்தும் அடிச்சிருச்சு.
பாவி மனம்
அலையே
அதுவும் ஏனோ புரியலையே.
குயிலு தவிக்கும் மாமி மனக்கும்
கோலம் போடும் பாட்டாலே
மயிலு இந்த மயிலு மாமே தவிக்கும்
ராகம் பாடும் கேட்டாலே செய்தி சொல்லும் பாட்டாலே
நிலா காயும் நேரம்
நெஞ்சுக்குள்ள காயம்
மேலும் மேலும் ஏறும். இந்த நேரம்தான், இந்த நேரம்தான்
வெயில அத்த மக ஒன்ன நினைச்சு ரசிச்ச மக கண்ணு ரெண்டும் மூடலையே கால நேரம் தோணலையே.
மாமே உதடு புட்ட நாதங்களும் குயிலு
நானா மாறக்கூடாதா?
நாடு தவம் இருந்து நாடு கேட்ட வரும் ராக பாடும் செய்தி சொல்வானா?
உன்னை எண்ணி நானும் உள்ள மாறி போனே
கன்னி போலினானே ஏ மாமனே, ஏ மாமனே,
உன்னை எண்ணி கட்டில் வச்சே கோலப்பாய போட்டு வச்சே
இஷ்டப்பட்டு
ஆசை மச்சான் என்ன ஏனோ
வச்சா சரணம் தூங்கிருச்சு.
ஊத காத்தும் அடிச்சிருச்சு. பாவி மனம் உங்களையே அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
அண்ணா வணக்கம் அண்ணா.
மங்களமாக இருப்பேம்மா.
அண்ணா எதற்காக அழைத்தீர்கள்?
நாடக உலகத்துல எனக்கு சான்சி ராணி அம்மா இருக்காங்கல்ல, அதுக்கடுத்து வளர்மதி, வளர்மதிக்கு அடுத்து நான் தனியாக நாடகத்துக்கு போவேன்.
ஆமாண்ணா. ம் சரிண்ணா,
அங்கே காரைக்குடிக்கு சித்திர செல்வியை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன், சந்திச்சு
சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க என்னைக்குமே. ஆ அங்கே நான் பொதுவாக சொல்லிக்கிறேன்,
இந்த ரோட்ல வண்டி ஓட்டுறேன் பாருங்க. ஏய் விளக்க ஒழுங்கா இரு.
டியூட்டி போடிட்டு இருக்கிறா.
ஓடிக்கிட்டு ஊரணி கோட்டை ஊரணி கோட்டை நான் பிகேஆர் அண்ணன் அப்படி இருப்பான். ஓடிவாங்க ஓடியாருவான். நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
இப்ப எதுக்கு சொன்ன பூதி பண்றீங்க?
நாராயணா
ஆராயணுமா?
நாராயணா கிடைக்காத.
நாராயணா உன்னை போட்டு போய்
சரி, அவர் புகழ்லாம் பேசுறேன்ல, இந்த நேரத்து புகழ பேச பார்ப்போம்.
அவர் திண்டுக்கல்ல இருந்து கரூர் வரைக்கும் போயிட்டு வந்துட்டார்.
நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே, நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலர் முல்லை, நல்ல பேரை வாங்க வேணும் பிள்ளைகளே.
நல்ல பேரு வாங்க வேணும் பிள்ளைகளே, நாளை மலர்ந்த தோட்டத்திலே நாளை மலர் பிள்ளைகளே, நல்ல பேரு வாங்க வேணும் பிள்ளைகளே.
அறம் போன்று பொருளை தமிழ் கலை சாற்று மொழி, இசை என்ன பணி அசைவான மொழி.
லா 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 லா.
அறம் போன்று பொருளை தமிழ் கலை சாற்று மொழி, இசை என்ன பணி அசைவான மொழி. மிக பல நல்ல சுகமே,
எனக்கு ஏற்ற வரமே,
மிக பல நல்ல சுகமே,
எனக்கு ஏற்ற வரமே, பணிந்தாலே அடியாள் வாழ்த்த வேண்டும் இனியே, பணிந்தேனே அடியாள் வாழ்த்தை வீணையிலே.
நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நாளை என்ன தோட்டத்தில் நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. வருக உலகம் மற்றும் முத்தமரை வருக, தத்துவத்தின் தகரை வருக, கலைவாணி புத்திரனை வருக, இசைக்குலகிரமாக நாரத பிரம்மரை வருக. உங்கள் வருகையின் சார்பாகவும் இந்த நாட்டு மக்களின் சார்பாகவும் சம்போனத்து சண்முகராசா என் அண்ணன் சார்பாகவும் என் தோழி சார்பாகவும் வணங்கிய சுவாமி எதற்காக இருக்கேன், என்ன காரணம் என்று கூறுங்கள்.
ஏய் இனிமே இந்த வேலை பார்க்காத, குடிக்கிறத விட்டுறா.
ஏய் என்ன பண்ண, ஏன் அப்படி பண்ண அடுங்குற, என்ன பயப்படுற என்ன?
போடா தேவையில்லாத
சாமி நீங்க தான் ஏதோ வேலை பார்த்திருக்கீங்க.
சும்மா தான் கடிச்சு.
அந்த பையன் குழந்தைய நான் குழந்தை வளர்த்துக்கிற மாதிரி வளர்க்குறேன், அவன் பயந்து கிடக்குறேன் பாருங்க.
ஏய்
என்னத்த அப்படி பண்ணீங்க?
சங்கத்துக்கு முன்னாடி ஒரு மகால் இருக்குல்ல, அதுல ஒரு பாம்பு. இத பாம்பு அதை புடிச்சு அதை புடிச்சு.
அந்த பாம்பை புடிச்சு அவர் ஒரு மஞ்சள் பை வச்சிருக்காரு, அதுல போட்டு கொண்டு வா.